எபிரேயர் அதிகாரம் 11 வசனம் 20. விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான். சில நாட்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு வீடியோவை பார்க்கும்படி ஏசப்பா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதில் என்ன சொன்னாங்கன்னா, பிள்ளைகள் வந்து நமக்கு ஒரு ஆசிர்வாதம். எல்லாருக்குமே நமக்கு தெரியும் பிள்ளைகள் வந்து ஒரு ஆசிர்வாதம், பிளெஸ்ஸிங் தான் அப்படின்னு. ஆனால் அந்த பிள்ளைகளை வளர்க்கிற நாம் எப்படி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். பிள்ளைகளை அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்கிற நாம் அதை பண்ணுறோமா அப்படிங்கிறத ரொம்ப யோசிக்கணும். பிள்ளைகள் ஒரு ஆசிர்வாதம் தான். பிள்ளைகள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அவங்கள வளர்ந்த அப்புறம் பார்த்துக்கலாம் இல்லைங்க. சின்ன வயசுலையே ஒழுக்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஒரு பிள்ளை எப்படி இருந்தால் நல்ல பிள்ளை அப்படின்னு நமக்கு தெரியுமோ, அவங்க என் பிள்ளைய நல்லா பிள்ளைன்னு சொல்லணும், அதனால என் பிள்ளை அப்படி இப்படி இருக்கணும் இல்லை. என் பிள்ளை கடவுளுக்கு ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக இருக்கணும். ஏசப்பா என் பிள்ளைய பார்த்து நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லணும்னா என் பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம பிள்ளைகளை ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்க்கணும். பிள்ளைகள் மேலே டெய்லி தலை மேலே கையை வச்சு அவங்கள ப்ளஸ் பண்ணி, அவங்கள ஒரு ஹக் பண்ணி, அவங்களுக்கு ஒரு கிஸ் பண்ணலாம். அன்புக்காக ஏங்குகிற அந்த டைமில் மற்ற அன்புகளை தேடி நம்ம பிள்ளைகள் போகாதபடிக்கு, எனக்கு என் அம்மா இருக்காங்க, எனக்கு என் அப்பா இருக்காங்க, எனக்கு என் அண்ணன் இருக்கான், எனக்கு என் தங்கச்சி இருக்கா, தம்பி இருக்கா அப்படின்னு இந்த அன்பே அவங்களுடைய இருதயத்தை நிரப்பி இருக்க மாதிரி. அதுக்காக கண்டிக்க கூடாதா அப்படி இல்லை, கண்டிக்கணும். தவறு பண்ணும்போது கண்டிக்கணும். ஆனால் அந்த கண்டிப்பை விடைக்கும் நம்ம பிள்ளைகள் மேலே காட்டுகிற அன்பு அவங்களுக்கு பெருசாக தெரியணும். கண்டிக்கிறீங்களா? கொஞ்ச நேரத்திலேயே நீ தப்பு பண்ணனால நான் உன்னை அடித்தேன், அதனால் I'm sorry, உன்னை நான் அடிச்சிட்டேன், உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன், I'm sorry, ஆனால் இனிமேல் அந்த தப்பு நீ பண்ணாத, நீ தப்பு பண்ணதானே அப்படின்னு, அவன் தப்பு பண்ணனால தான் அம்மா அப்பா என்னை அடித்தாங்க அப்படிங்கிறத அவன் மைண்டில் ஸ்டோர் பண்ணணும். ப்ளஸ் நம்ம அடித்ததுக்கு பிள்ளைங்க கிட்ட சாரி கேட்குறதுனால நம்ம ஒரு நாளும் குறைஞ்சி போக மாட்டோம். சாரி கேட்டு, இனிமே நீ அந்த தப்பு பண்ணாத, இனிமே அம்மா உன்னை அடிக்க மாட்டேன், நீ தப்பு பண்ணலைன்னா அம்மா உன்னை அடிக்க மாட்டேன்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கணும். சின்ன வயசுலையே, வளர்ந்த அப்புறம் இல்லை, அவங்களுக்கு நாலேஜ் தெரிகிற அந்த வயசுலையே இதை சொல்லி அதை பழக்கணும். பிள்ளைகள் மேலே விசுவாசத்தினால ஆசிர்வாதங்களை அறிக்கையிடணும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள ப்ரேயர் பண்ண வைக்கிறீங்க, bible ரீட் பண்ண வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கையை பிள்ளைகள் மேலே வைத்து அவங்கள பிளஸ் பண்ணுங்க. நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன், நீ ஆசிர்வாதமாக இருப்ப, ஞானத்தில் குறைவில்லாமல் இருப்ப, நீ இந்த தேசத்துக்கு ஆசிர்வாதமாக இருப்ப அப்படின்னு அவங்கள பிளஸ் பண்ணி அவங்கள நீ நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணி அவங்கள அனுப்பும்போது, ஜஸ்ட் ஒரு ஹக் பண்ணி, ஒரு நெத்தியில் ஒரு கிஸ் பண்ணி அப்படி அனுப்பும்போது அந்த பிள்ளைங்க ஒரு சந்தோஷத்தோடு போவாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். அதை நம்ம இவ்வளோ நாள் பண்ணலைன்னா அதை இன்னும் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, விசுவாசத்தினால ஈசாக்கு தன்னுடைய பிள்ளைகளை ஆசிர்வதித்தது போல வருகிற நாட்களில் நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட பிள்ளைகளை நம்ம பிளஸ் பண்ணலாம். உங்கள் பிள்ளைகள் உங்கள் விசுவாசத்தின்படியே, நீங்கள் உங்கள் பிள்ளைகள் மேலே வைத்திருக்கிற கனவுகளின்படியே, எதிர்பார்ப்புகளின்படியே, தேவ சித்தத்தின்படி, உங்களுக்குள்ள நிறைய இருக்கலாம், அது எல்லாத்தையும் சொல்லி சொல்லி உங்கள் பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. ஆனாலும் இந்த ஒரு வார்த்தையை அதுக்கு கூட ஆட் பண்ணலாம். ஏசப்பா, என்னதான் எனக்கு ஆசைகள் இருந்தாலும் உங்கள் சித்தம் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். உங்கள் சித்தம் மட்டும்தான் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோட பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் உங்களுடைய பிள்ளைகள் ஆசிர்வாதமாக இருப்பாங்க. இதே தான் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை காட்டிலும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாங்க. விசுவாசத்தோட ஆசிர்வாதத்தை பேசுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மேலானவைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நடப்பிப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.